ஓம் சாந்தி. சூக்ஷ்ம வதனத்தில் பாபாவும் நம்மளும் ஒளியாக இருக்கோம். ஹாஸ்பிட்டல் எமர்ஜ் பண்ணுங்கள். எல்லா மேட்ச் பாக்ஸ் மாதிரி இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக பாபாவோட அன்பின் சக்தி போயிட்டுருக்கு. நல்லா விசுவலைசேஷன் பண்ணுங்கள். பாபாவுடைய அன்பின் சக்தியானது ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக பாபாவுடைய அன்பின் சக்தி போயிட்டுருக்கு. அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ், நர்ஸ் எல்லாருமே ரொம்ப அன்பாக பேஷண்ட்ஸ் கிட்ட நடந்துக்கிறாங்க. ஸோ பாபாவும் ஒளியாக இருக்கின்றார், நானும் ஒளியாக இருக்கின்றேன். ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் நான் எமர்ஜ் செஞ்சிட்டேன். ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக பாபாவுடைய ஸ்கை ப்ளூ கலர் ரேஸ் அன்பின் சக்தியானது ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக பரவிட்டுருக்கு. ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக பாபாவுடைய அன்பின் சக்தியானது ஸ்கை ப்ளூ கலர் ரேஸ் போயிட்டுருக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப், நர்ஸு, டாக்டர்ஸ் எல்லாம் பேஷண்ட்ஸ் கிட்ட ரொம்ப அன்பாக நடந்துக்கிறாங்க. அன்பின் சொரூபமாக நான் இருந்து கொண்டு பரமாத்மாவின் அன்பின் சக்தியை மிகவும் அழகாக ஹாஸ்பிட்டல் முழுவதுமாக நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஹாஸ்பிட்டல் முழுவதும் பரமாத்மாவின் அன்பின் சகாஷ் வேகமாக மின்மினி பூச்சி போல அழகாக வேகமாக பரவிக்கொண்டிருக்கின்றது.
ரொம்ப ரியலிஸ்டிக்காக மூன்றாவது கண் மூலியமாக நான் சூக்ஷ்ம வதனத்தில் இருக்கேன். பாபா ஒளியாக இருக்கார், நான் ஒளியாக இருக்கேன். சூக்ஷ்ம வதனத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்குது. உலகத்தில் இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலையும் எமர்ஜ் பண்ணியாச்சு. பரமாத்மாவோட அந்த அன்பின் சக்தியானது சிவபாபாவோட sky blue colour rays hospital ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அன்பின் சக்தியானது பொழிந்து வழிந்து கொண்டிருக்கிறது ஹாஸ்பிட்டல் மேலே. பரமாத்மாவின் அன்பின் சக்தியானது ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக பரவிட்டுருக்கு. அங்கே இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் ரொம்ப அன்பாக ட்ரீட் பண்ணப்படுறாங்க சிவபாபாவோட சக்தினால் டாக்டர்ஸ் மூலியமாக. பேஷண்ட்ஸ் நோயாளிகளுக்கு அன்பின் சக்தி அனுபவம் இப்போ ஆயிட்டிருக்கு, இந்த செகண்ட் ஆயிட்டிருக்கு. அவங்க எல்லாரும் அந்த அன்புனாலேயே பாதி நோய் குணமாயிடுச்சு. அவங்க எல்லாரும் டாக்டர்ஸ் பேஷண்ட்ஸ் கிட்ட ரொம்ப அன்பாக நடந்துக்கிறாங்க. அந்த அன்பின் வைப்ரேஷன் வாயுமண்டல ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக பரவிட்டுருக்கு. இந்த செகண்ட், இந்த நொடி பரமாத்மாவுடைய அந்த அன்பின் சக்தியானது ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக பரவிட்டுருக்கு. ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவும் கடவுளுடைய அன்பை மிகவும் அழகாக அனுபவம் செய்கிறார்கள். பரமாத்மாவுடைய அன்பு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வைப்ரேஷன் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. மிக அன்பாக நடந்து கொள்கிறார்கள். பரமாத்மாவின் அன்பின் சக்தியானது எல்லா பேஷண்ட்ஸுக்கும் டாக்டர் மூலியமாக அனுபவமாகின்றது. அந்த உண்மையான அன்பை கடவுளிடம் நான் அனுபவம் செய்து கொண்டிருக்கிறேன். பரமாத்மாவின் அன்பின் சக்தியானது மிகவும் ஆழமாக எல்லா ஆத்மாக்கள் மேலேயும் போயிட்டுருக்கு ஹாஸ்பிட்டலில்.
சூக்ஷ்ம வதனத்தில் பாபாவும் நானும் ஒளியாக இருக்கேன். எனக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் எமர்ஜ் பண்ணியிருக்கேன், மேட்ச் பாக்ஸ் மாதிரி. பாபா நினைவுலேருந்து அந்த ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக ஸ்கை ப்ளூ கலர் ரேஸ் போயிட்டுருக்கு. அந்த வாயுமண்டலம் ஃபுல்லாக பரமாத்மாவுடைய அன்பின் வைப்ரேஷன் பியூட்டிஃபுல்லாக போயிட்டுருக்கு. ரொம்ப ஃபேண்டசியாக போயிட்டுருக்கு. நான் ரொம்ப அதை ஃபீல் பண்ணுறேன். எல்லாருமே அனுபவம் செய்கிறாங்க அன்பின் சக்தி, ஆழமாக அனுபவம் செய்கிறாங்க அன்பின் சக்தி. மேலும் எல்லாருடைய அந்த நோயும் குணமாயிட்டிருக்கு. பரமாத்மாவுடைய அந்த அன்பின் சக்தி எல்லாரும் அனுபவம் செய்கிறாங்க. பாதி பேருக்கு நோய் குணமாயிடுச்சு. குழந்தைங்களோட சக்தி இப்போ வேலை செஞ்சிட்ருக்கு. அன்பின் வைப்ரேஷன் அவங்க உள் வாங்கிட்டாங்க. அவங்க எல்லாரும் கண்ணீர் விட்டு அழுதுட்ருக்காங்க. அந்த கடவுளை பார்த்து நன்றி பகவானே, தெய்வம் மாதிரி எங்களை காப்பாற்றிட்ட, எங்களுக்கு இதுவே போதும், எங்கள் நோய் குணமாயிடுச்சு. ஒவ்வொரு டாக்டர்ஸுமே பேஷண்ட்ஸ் கிட்ட அவ்வளோ அன்பாக நடந்துக்கிறாங்க. அந்த அன்பின் மூலியமாகவே பேஷண்ட்ஸோட பாதி டிசீஸ் எல்லாம் காணாமல் போயிடுச்சு. அவங்க எல்லாருமே அந்த இஷ்ட தெய்வ ஆத்மாக்களை பிரார்த்தனை செய்கிறாங்க. வெளிநாடில், முஸ்லீம் கண்ட்ரி, ஃபாரின் கண்ட்ரி எல்லா இடத்துலையுமே இப்போ வைப்ரேஷன் போயிட்டுருக்கு. ஏன்னா கொடுக்கறது நான் கிடையாது, சர்வசக்திவான். ஸோ அவர் என் மூலியமாக கொடுத்து கொண்டிருக்கிறார். பரமாத்மாவுடைய அன்பின் வைப்ரேஷன் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. எல்லா பேஷண்ட்ஸுமே மேலே ஸ்கையை பார்த்து கடவுளே, oh my God father, thank you, அந்த மாதிரி அவங்கவுங்க மொழியில் இப்போ பகவான் கிட்ட பேசிகிட்ருக்காங்க. பகவானோட அந்த வைப்ரேஷன்ஸ் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. எல்லா குழந்தைங்களும் மிகவும் ஆழமான அனுபவத்தை, அன்பின் அனுபவத்தை செய்கிறாங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் பாபா இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காரு, ஹாஸ்பிட்டல் ஸ்பெஷலாக சிவ பாபா ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம மூலியமாக ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் அவ்வளோ அழகாக பாபா என்ன பண்ணுறாரு, அந்த இடம் ஃபுல்லாக அன்பு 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 இன்ஜெக்ஷன் போட்டுகிட்டே இருக்கார். பாப்தாதா போட்டுகிட்டே இருக்கார், பாபா போட்டுகிட்டே இருக்கார். அன்பின் சக்தி போயிட்டே இருக்குது.
அன்பின் சக்தி போயிட்டே இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக போயிட்டுருக்கு. எல்லா குழந்தைங்களும் அன்பை நல்லா அனுபவம் பண்ணுறாங்க. ஆழமான அந்த அன்பை எல்லாரும் உணர்வு பூர்வமாக அனுபவம் பண்ணுறாங்க. பரமாத்மாவுடைய அன்பின் சக்தி ஆழமாக போயிட்டுருக்கு. பாபாவுடைய அன்பின் ரேஸ் போயிட்டுருக்கு. ரொம்ப அழகாக போயிட்டுருக்கு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வெளியே பியூனு, வாட்ச்மேன், சர்வெண்ட் எல்லாரும், பேஷண்ட், டாக்டர், நர்ஸ் எல்லாருமே மயங்கிட்டாங்க. பரமாத்மாவுடைய அன்பு எல்லாம் ஃபீஸ் எல்லாம் ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. பேஷண்ட்ஸோட உயிர் தான் முக்கியம், காசு முக்கியம் இல்லை. எல்லாம் அப்படியே ரொம்ப ரொம்ப அப்படியே எல்லாம் அன்பாக என்னன்னே தெரியல, மேஜிக் மாதிரி இப்போது நடந்துகிட்ருக்கு ப்ரெசன்ட் மூமெண்ட்டில். இந்த அன்பின் வைப்ரேஷன் ஒரு வாரம் ஃபுல்லாக இன்னைக்கு கொடுத்த இந்த சகாஷ் அப்பாவோட சக்தி, இந்த சகாஷ் அப்பாவுடைய சக்தி ஒரு வாரம் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலில் இருக்குது. ஒரு வாரம் வரைக்கும் குறையவே குறையக்கூடாது. அப்படியே பியூட்டிஃபுல்லாக ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக போயிட்டுருக்கு போயிட்டுருக்கு. நல்லா அன்பின் சக்தி அனுபவம் பண்ணி பாபா கொடுக்குறாரு, ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக கொடுக்குறாரு. எல்லா குழந்தைங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கிய பவ, எல்லாரும் நல்லா இருக்கணும். மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும். இதனால் எனக்கு ஆரோக்கியம் கிடைக்குதுன்னு யோகா பண்ணாமல் அவங்க பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கடவுள் யாருன்னு தெரியாது, யோகா பண்ண தெரியாது, எதுவுமே தெரியாது. அந்த ஒரு அந்த ஒரு பாவனை, அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். பாவம் அவங்களுக்கு என்னை விட்டால் யாருமே இல்லை. என்னோட இஷ்ட பக்தர்கள், நான் தான் அந்த இஷ்ட தேவதை. வெளிநாட்டுக்கு போனால் angel, I am an angel giving the pure love vibrations to the hospital. So நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியல, ஹிந்தி தெரியல, மலையாளம் தெரியல, அது வந்து ஏஞ்சல்ஸ் கிடையாது. ஏஞ்சல்ஸ்னாலே எல்லைக்கு அப்பாற்பட்ட ஸ்திதி, பரமாத்மாவுடைய சைலன்ஸ் வைப்ரேஷன், பரமாத்மாவோட எண்ணங்களோட தாட்டு தான் அங்கே முக்கியமாக வேலை செய்யும் ஒழிஞ்சு நம்ம பேசுகிறது வேலை செய்யாது. ஸோ எந்த மொழி பேசுகிறக்கூடிய எந்த யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் சகாஷ் கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு மொழி முக்கியம் இல்லை, வைப்ரேஷன் அந்த தாட்டு தான் முக்கியம். ஸோ அந்த தாட் ஆஃப் வைப்ரேஷன் யூனிவர்ஸ் நம்ம மூலியமாக இப்போ போயிட்டுருக்கு, யூனிவர்ஸ்க்கும் போயிட்டுருக்கு. யூனிவர்ஸ் அதை கேப்சர் பண்ணுது. பாபா நம்ம மூலியமாக கொடுத்துட்ருக்காரு. அந்த அந்த அனுபவம் பண்ணுங்கள். நம்ம எவ்வளவோ ஞானம் கேட்குறோம், நிறைய பேசுகிறோம், ஆனால் வந்து யாருமே யோகா ஒழுங்காக பண்ணுறதில்ல. ஸோ இந்த மீட்டிங்கில் நம்ம யோகாவோட அனுபவம் செய்கிறோம். இதில் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதுனால ஒவ்வொரு இங்கே மீட்டிங்கில் இருக்கக்கூடிய பாபா குழந்தைங்க ஸ்பெஷலாக யோகா பண்ணுங்கள். அப்போ தான் அந்த யூடியூப்பில் பார்க்கக்கூடிய பாபா குழந்தைங்க நம்ம ஹெல்த் யோகாக்கு இன்னும் நிறைய பேர் வருவாங்க. ஸோ இப்போ நிறைய கிளாஸ் எடுக்கிறாங்க, நிறைய கிளாஸ் எடுக்கிறாங்க, நிறைய நல்ல விஷயம். ஆனால் யோகா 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 அதுக்கு அதிகமாக நம்ம முக்கியத்துவம் கொடுக்கலாம். ஸோ கிளாஸ் கேட்குறது நிறைய கேட்டுகிட்டே இருக்கோம். ஆனால் அதை எப்படி தாரணை பண்ணுறது, அனுபவம் செய்யணும். பாபாவோட நினைவுலேருந்து சக்திகளை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ ஸ்பெஷலாக இந்த மீட்டிங் எல்லோரும் நல்லபடியாக வரணும்னு சுபபாவனை வைங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலில் என்னன்னே தெரியல, இப்போ திடீர்னு மேஜிக் மாதிரி எல்லாம் ரொம்ப அழகாக நடந்துகிட்ருக்கு. நிறைய பேர்கிட்ட டாக்டர் காசே வாங்காமல் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஏழைகளோட கண்ணீர் இப்போ பூ மாலையாக பொழிஞ்சிட்ருக்கு ஹாஸ்பிட்டலில். அதை அப்படியே விசுவலைசேஷன் பண்ணுங்கள். எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருங்க, நல்லா நல்லா இருங்க. மனசார சொல்லுங்கள், மனசார சொல்லுங்கள். ஹாஸ்பிட்டலுக்கு மனசார சொல்லுங்கள், எல்லாரும் நல்லா இருங்கப்பா. உடல் ஆரோக்கியத்துடன் சந்தோஷமாக குஷி குஷியாக நீங்கள் வீடு திரும்பணும். உங்களை கவலையே படாதீங்க. இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் ஜெயில மாட்டிகிட்டு இருந்தாங்க யார்? தேவதாத்மாக்கள். இப்போ தேவதாத்மாக்களுக்கு பாபா வந்துட்டார். விடிவு காலம் பிறந்துருச்சு, உங்களுக்கு நாங்கள் வந்துட்டோம். இது நான் சொல்ல சொல்ல அப்படியே விசுவலைசேஷன் பண்ணுங்கள். அந்த தாட் அந்த அந்த எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ நமக்கு பாபா கிடைச்சிட்டாரு. ஸோ ஹாப்பியாக இருக்கும். யோகா, ஞானம், தாரணை, சேவை, மாயக்கிட்ட அடி வாங்கினாலும் எந்திரிச்சிக்கிறோம், பாபா பார்த்துக்கிறாரு. அவங்களுக்கு யார் இருக்கா? நம்மளை விட்டால் யாருமே இல்லை. ஸோ நான் பண்ணலை, பாபா பண்ணுறாரு. சுத்தமான அகங்காரம் இருக்கலாம், நான் ஒரு ஏஞ்சல், நான் ஒரு தேவதைங்கிற அகங்காரம் இருக்கலாம், அதை தப்பு கிடையாது. ஸோ அவங்களுக்கு யார்? நான் வந்துட்டேனே, எனக்கு எப்படி எங்கள் அப்பா வந்து என்னை காப்பாற்றிட்டாரோ, ஏன் பக்தர்களை ஏன் குழந்தைங்களை நான் தானே காப்பாற்றணும். நான் அப்படிங்கிறது இந்த நான் வேற, இது சுத்தமான அகங்காரம். நான் இஷ்ட தேவதை ஆத்மா, நான் ஃபரிஷ்தா, நான் அப்படிங்கிறது ரொம்ப புனிதமான ஒரு விஷயம். இந்த இஷ்ட தேவதை ஆத்மா இது வேற, நான் அது வேற. ஸோ நான் ஒரு ஏஞ்சலாக இருக்கேன். என் குழந்தைங்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, எனக்கு இங்கே என்ன வேலை? நான் எப்படி என் குழந்தைங்களை காப்பாற்றணும்ல?
அப்போது அந்த நல்லா இருங்க, எல்லாருமே நல்லா இருங்க, எல்லாருமே நல்லா இருங்க. ஆரோக்கிய பவ, ஆரோக்கிய பவ, ஆரோக்கிய பவ. அப்படியே ஆரோக்கியத்தின் மழை பொழியட்டும். ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக அன்பின் சக்தி போயிட்டுருக்கு. என் பக்தர்கள், என் வாரிசு, என் குழந்தை, அதில் பிகேஸ் கூட இருப்பாங்க, நமக்கு தெரியாது. எல்லாம் பிகேஸ், நான் பிகேஸ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, எல்லாம் எல்லா இங்கிலீஷ் எல்லாருமே இப்போ ஆரோக்கியம் அடைஞ்சிட்ருக்காங்க. பாபா நம்ம மூலியமாக கொடுத்துட்ருக்காரு. ஒரு வேளை கடைசி டைமில் பாபா காட்சி போட்டு காமிப்பார், இந்த மாதிரி உங்களுக்கு இவ்வளோ சக்திகளை கொடுத்தது இந்த கூகுள் மீட்டில் இவ்வளோ இந்த தேவ ஆத்மாக்கள்லாம் இவங்க தான் அப்படின்னு தெரிஞ்சால் அவங்க எப்படி உங்கள் மேலே எவ்வளோ உயிர் வச்சுருப்பாங்க நினச்சி பாருங்கள். நம்ம இவ்வளோ பண்ணுறோமே, என்னடா இது நம்ம பாட்டுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கோம், யாருக்குமே தெரியல. அப்படி கிடையாது. பாபா கடைசியாக காட்சி போட்டு காமிப்பார். ஸோ நம்ம பண்ண மனசா வீண் போகவே போகாது. பாபா ஒரு வேளை மேஜிக் மேன் மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் இவ்வளோ ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் என் குழந்தைங்க தான் கொடுத்தாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. நினச்சி பாருங்கள், ஒரு பத்து பேரோட உயிரை நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க ஸ்தூலமாக, உங்களுக்கு எவ்வளோ விசுவாசமாக இருப்பாங்க. அப்போ அந்த விசுவாசத்துக்கு தான் உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிட்றாங்க. அது நீங்கள் கொடுக்கணும். அது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் அம்மன் அப்படின்னா தான் அந்த போதை வரும். சும்மா நான் அம்மன்னா அந்த போதை வருமா? வைப்ரேஷன் கொடுத்துட்டே இருங்க. ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக போயிட்டுருக்கு, அன்பின் சக்தி போயிட்டுருக்கு. எல்லாரும் அனுபவம் பண்ணுறாங்க, எல்லாரும் சுபிக்ஷமாக இருக்காங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்காங்க. ஆரோக்கியத்தோட வைப்ரேஷன் பாபா கொடுத்துட்ருக்காரு, ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்காரு. எல்லாரும் நல்லா இருங்க. ஆரோக்கியம் ஆரோக்கியம் பவ. ஓம் சாந்தி. ஓகே, இந்த ப்ராக்டிஸ் நம்ம முடிச்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஆரோக்கியத்தின் வைப்ரேஷனில் ரெண்டாவது yoga practice. First yoga practice நம்ம என்ன பண்ணுவோம், சூக்ஷ்மதனத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், உலக உருண்டையை எமர்ஜ் பண்ணி பாபாவோட நினைவுலேருந்து உலக உருண்டைக்கு நெய் கலச காசு கொடுப்போம். அதை எப்படி கொடுப்போம், பாபா நினைவுலேருந்து பாபா வந்து என்ன பண்ணுறாரு, உலக உருண்டையை முன்னாடி எடுத்துகிட்டு வராரு. எனக்கு பாபா அந்த நெய் கலச காசு சுகத்தின் சக்தி கொடுத்து உலக உருண்டை ஃபுல்லாக மின்மினி பூச்சி மாதிரி சுகத்தின் சக்தி போயிட்டே இருக்க ஆரோக்கியமாகறாங்க. ரெண்டாவது யோகா ப்ராக்டிஸ் என்ன இன்றைக்கி பார்த்துருக்கோன்னா, பாபா நினைவுலேருந்து சூக்ஷ்மதனத்தில் இருக்கும். ஸோ ஹாஸ்பிட்டலில் ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க. பாதி பேருக்கு நோயே அவன் பயமுறுத்துனனால தான் வருது. தலைவலின்னு போவான், பார்த்தா மைக்ரைன் சொல்லிடுவான். வயிறு வலிக்குதுன்னு போவான், பார்த்தா உங்களுக்கு வயிற்றுல கல் இருக்குங்க, ஆப்ரேஷன் தேட்டர். ஸோ அந்த மாதிரி மக்களோட மனசு மாயோட ஆட்சி அதிகமாக ஹாஸ்பிட்டல் பாவம் டாக்டர்ஸ்க்கே தெரியல. அதனால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. குழந்தைங்களால தாங்க முடியல. வலியும் வேதனையும் காசு அதிகம் பிடுங்குறாங்க.
ஹாஸ்பிட்டல் போனால் ரொம்ப பயப்படுறாங்க இப்போலாம் மக்கள். ஏன்னா அவங்க ஏன்னா தமோ பிரதானம். ஏதோ ஒரு சில டாக்டர் கண்ணுக்கே இந்த பக்தி மார்க்கத்தை சேர்ந்த பிகேஸ் டாக்டர்ஸ் வேணால் பியூராக இருப்பாங்க, மற்ற எல்லாருமே தமோ பிரதானம் ஆயிட்டாங்க. அப்போ என்ன பண்ணணும்? அப்போ ரெண்டாவது யோகா ப்ராக்டிஸ் ஹெல்த் யோகாவில் சூக்ஷ்மதனத்தில் பாபா நினைவில் ஒளியாருங்க, பாபாவை எமர்ஜ் பண்ணுங்கள். சூக்ஷ்மதனத்தில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக எமர்ஜ் பண்ணுங்கள். உங்களோட விசுவலைசேஷனில் எப்படி தெரியணும்? உங்களோட விசுவலைசேஷனில் மேட்ச் பாக்ஸ் மேட்ச் பாக்ஸ் மாதிரி தெரியுது. எப்படி வந்து ஊட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடெல்லாம் குட்டி குட்டியாக தெரியுமோ அந்த மாதிரி சூக்ஷ்மதனத்தில் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் குட்டி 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 எமர்ஜாக இருக்குது. பாபா நினைவுலேருந்து அந்த ஹாஸ்பிட்டலை நல்லா விசுவலைசேஷன் பண்ணி ஃபீல் பண்ணி பார்க்குறீங்க. பாபா கிட்ட சொல்கிறீங்க. பாபா அந்த மேட்ச் பாக்ஸ் மாதிரி இருக் நமக்கு தெரியுது அந்த மாதிரி, ஏன்னா நம்ம உயரத்தில் இருக்கோம். பாபா என்ன பண்ணுறாரு, அந்த ஹாஸ்பிட்டலை எல்லாமே எமர்ஜ் பண்ணுறாரு. பாபா நினைவுலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்கை ப்ளூ கலர் ரேஸ் அன்பின் சக்தி கொடுத்துட்டே இருக்கோம். இது புத்தி மூலிமா ஸ்கை ப்ளூ கலர் ரேஸ் பாபாயை மூலிமா அன்பின் சக்தி கொடுத்துட்டே இருக்காருங்கிற அந்த விசுவலைசேஷனோட மனசில் என்ன மாதிரி எண்ணங்கள் வரணும் அப்படிங்கிறத நம்ம இவ்வளோ நேரம் கமெண்ட்ரியில் பார்த்தோம். ஸோ இந்த எண்ணங்களோடு நீங்கள் யோகா பண்ணிங்கன்னா தான் மனசா சேவை ஒழிஞ்சு, சும்மா யோகா பண்ணால் அது மனசா சேவை இல்லை. ஸோ உள்ளே பேசிக்கிட்டே இருக்கணும். நம்ம எப்படி ஒரு ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டே இருப்போம், ஜாலியாக சிரித்து பேசுகிறோமோ அந்த மாதிரி யோகா பண்ணும்பொழுது ஆரோக்கிய பவ, அவங்க எல்லாருக்கும் அன்பின் சக்தி போயிட்டுருக்கு, எல்லாரும் நல்லா இருக்காங்க. அந்த விசுவலைசேஷனோட பாபாவோட அந்த நினைவில் இருந்து அன்பின் சக்தியை ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் இவ்வளோ நேரம் கமெண்ட்ரியில் பார்த்தோம், கரெக்டுங்களா? ஸோ இப்படி கொடுக்க கொடுக்க என்ன ஆகும், அங்கே ரியாலிட்டியில் ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் பேஷண்ட்ஸ் கிட்ட ரொம்ப அன்பாக நடந்துப்பாங்க. ரொம்ப படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய அந்த பேஷண்ட்ஸை அந்த சர்வெண்ட், அந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய அந்த சர்வெண்ட் ஆத்மாக்கள் ஹாஸ்பிட்டலில் அந்த குழந்தைங்கள ரொம்ப தாய் அன்போடு பார்த்துப்பாங்க. அந்த தாய் அன்புலேயே அந்த குழந்தைங்க உடம்புலேருந்து பிரிஞ்சிரும். அந்த தாய் அன்பு எங்கேருந்து வருது? பாபா நம்ம மூலியமாக இப்போ கொடுத்துருக்காரு. ஸோ நான் கொடுக்கல, பாபா என் மூலியமாக கொடுத்துருக்காரு. பாபா கொடுக்குறாரு, நான் கொடுக்கல, பாபா தான் கொடுக்குறாரு. பாபா என் மூலியமாக கொடுத்துட்ருக்காரு. அதை எல்லாரும் ஃபீல் பண்ணாங்க. ஸோ இது வந்து ரெண்டாவது யோகா ப்ராக்டிஸ். ஸோ இந்த மாதிரி ஏழு எட்டு விதமான யோகா ப்ராக்டிஸ் இருக்குது ஹெல்த் யோகாவில். ஒரே மாதிரி பண்ணால் போர் அடிக்கும். அதனால இவ்வளோ இருபது நிமிஷம் ஆன டைம் போனதே தெரில. ரெக்கார்டிங் பண்ணியிருக்கேன், நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறப்பா. ஸோ நாளைக்கு கொஞ்ச நேரம் இந்த கமெண்ட்ரி ஒரு ஆறு நிமிஷம் கேட்டுட்டு மீதி கால் மணி நேரம் நம்ம ஒரு மியூசிக் போட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு நாளைக்கு நம்ம கண்டிப்பாக ஹெல்த் வைப்ரேஷன் கொடுக்கலாம். ஸோ தினமும் அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ், ஓகேங்களா? ஸோ அதுவும் முடியல அப்படின்னா ஒரு கால் மணி நேரமாவது ஹெல்த் யோகா பண்ணிங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் சரீரம் விடுற வரைக்கும் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. அதுக்குன்னு ஒன்றுமே ஆகாதா? அப்படி கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், ஒரு சின்ன பல்லு வலி வரும், தலைவலி வரும், கொஞ்சம் கோல்டு ஃபீ அந்த மாதிரி தான் வரும். ஓகே, நீங்கள் வந்து பெரிய பெரிய நோய் அப்படிங்கிறது எட்டி பார்க்காது. நீங்கள் சரீரம் விடுற வரைக்கும் கேரண்டி பாபா இந்த ஹெல்த் யோகானால. ரெண்டாவது என்னென்னா, உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் சத்தியமாக ஆரோக்கியமாக இருப்பாங்க நீங்கள் பண்ணுற புண்ணியத்தினால. இவ்வளோ புண்ணியம் நம்ம பண்ணுறோம்ல, நம்ம பண்ணலை, பாபா நம்ம மூலியமாக பண்ணுறோம், ஓகே, நமக்கு இது கிரெடிட் வருது. சரி, இந்த குழந்தைங்க ஏதோ பண்ணுதுங்க பாவம், பாருங்க கௌரி கூட கத்துது. ஆக்சுவலாக வந்து சரி கண்டிப்பாக பாபா என்ன பண்ணுவார், என்னடா இது இந்த அம்மா அப்பா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சுற்றி மாமியார் மாமனார் யார் இருந்தாலுமே சரி இதுங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏதோ பண்ணுதுங்க, ஏதோ பாபா பார்த்துட்டு தானே இருக்காரு, ஏதோ வாரம் மூணு நாளாவது மீட்டிங் வைக்குதுங்க குழந்தைங்க, சரி ஓகே பாபா என்ன பண்ணுவார், சரி குழந்தைங்க சரி என்ன பண்ணலாம், சரி ஏதாவது பாபா பண்ணுவார், சரி அவங்களே பாபா நம்மளால அவங்க வாழ்ந்துட்டு போகிறாங்க, நம்மளால அவங்க வாழ்ந்துட்டு போகிறாங்க. அதான் அது சிஸ்டர் முந்தா நேத்து சொல்லியிருந்தாங்க, நம்மளால இவங்க வாழ்ந்தா வாழுங்க. ஸோ தேவதைகள் அருகில் இருக்கக்கூடிய அவங்களுக்கும் ஹெல்த்து கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அது அப்படி அவங்க அவங்களுக்கு ஏதாவது சின்னதாக ஏதாவது ஆச்சுன்னா கூட ஒன்றுமே கவலைப்பட வேணாம், அவங்க நல்லபடியாகவே இருப்பாங்க, அது பாபா கேரண்டி. ஸோ பாருங்கள், இந்த ஹெல்த் யோகானால நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கோம், அவங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அப்படி அவங்களுக்கு எதாவது வந்தாலும் அது பெரிய இஷ்யூ ஆகாது, அவ்வளோதான். ஏதோ ஒரு ரெண்டு டேப்லெட் போட்டியா அதை முடிஞ்சுது, அவ்வளோதான். ரொம்ப பெரிய இஷ்யூவாக ஆகவே ஆகாது. அவங்களும் நல்லா இருப்பாங்க. தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், ஏதோ இருக்கும், நான் இல்லைன்னு தான் சொல்லலை, ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு மாத்திரை சாப்பிடுவாங்க டெய்லி, அவ்வளோதான். அது நமக்கு வராது, அவங்களுக்கு தான் வரும். ஸோ சுற்றி நம்ம வீட்டில் மெயினாக நம்ம வீட்டில் இருக்கவங்க கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருப்பாங்க. ரொம்ப பாபா வந்து அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமாக எடுத்துகிட்டு போக மாட்டார். அப்படி எக்ஸ்ட்ரீமாக அந்த ஆத்மாவுக்கு வர்ற மாதிரி கர்மா இருந்தால் உடம்பு விட்டு அந்த ஆத்மாவை தூக்கிடுவார். ஏன்னா அவங்கள நம்ம தானே பார்த்துக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, மாமியார் மாமனார் அம்மா அப்பா பாட்டி தாத்தா யாராலும் சரி, பாபா விட மாட்டார். நமக்கு அந்த கஷ்டத்தை பாபா கொடுக்க மாட்டார். ஆக்சுவலாக பாபாலாம் எதுவுமே பண்ணுறது இல்லைங்க, பண்ணுறது எல்லாமே ட்ராமா தான், சரிங்களா? பாபா எல்லாமே பண்ணுறது கிடையாது. புரிஞ்சு யுக்தியாக நம்ம நடந்துக்கணும். ட்ராமாவில் அந்த சீன்ஸ் வந்து நம்ம புண்ணிய கணக்கு பண்ணும்போது, சரி இந்த குழந்தைங்க இவ்வளோ புண்ணியம் பண்ணிகிட்டே இருக்கே, அதனால தான் நான் டெய்லி வந்து எல்லாரும் ஹெல்த் யோகா பண்ணுங்கன்னு நான் சொல்லலை, உங்களுக்கு பாபா தான் சொல்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம தானே பார்த்தோம், டைம் வேஸ்ட் ஆகுது நமக்கு. நமக்கு நம்ம பார்த்து தானே ஆகணும். இப்போது யாராக இருந்தாலும் சரி, தாத்தா பாட்டி யாராக இருந்தாலும் பிற்காலத்தில் வரதானே செய்யும். பட் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போது அந்த ஆத்மா பாபா தூக்கிடுவார், சரீரம் அந்த ஆத்மா விட்டுரும். ஏன்னா நம்ம புண்ணிய கணக்கு பண்ணுறனால இது இது பார்க்கணும்னு நமக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவார் பாபா. ஸோ அதனால் வந்து இந்த ஹெல்த் யோகா பண்ணி மூணு ரெண்டு ஆத்மா சரீரம் விட்டுருக்காங்க. அதாவது இந்த கூகுள் மீட்டில் ரெண்டு பேர் சரீரம் விட்டுருக்காங்க. ரெண்டு பேருமே ரொம்ப நல்லபடியாக சரீரம் விட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல்லாம் போய் அட்மிட்டே ஆகலை. இந்த ஹெல்த் யோகா பண்ணி ரெண்டு பேருமே ஏதோ ஒரு ப்ராப்ளம்னால தான் வந்திருக்காங்க. ரெண்டு பேருக்குமே வயசு ஐம்பது டு அறுபது, அறுபத்தஞ்சி, எழுபது இருக்கும். ரொம்பலாம் இருக்காது, ஐம்பது டு அறுபத்தஞ்சு அவ்வளோதான் நினைக்கிறேன். ரெண்டு பேருமே அந்த ஆத்மாக்கள் மாதாஜிங்க தான். இன்னொருத்தவங்களும் யாரும் சரீரம் விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு பேருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்பலாம் வேதனையே படல. ஒருத்தவங்க தூக்கத்துலேயே போயிட்டாங்க, ஒருத்தவங்க ஹார்ட் அட்டாக்ல போயிட்டாங்க. ஸோ பாருங்கள், இந்த ஹெல்த் யோகாவோட ஸ்பெஷல் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ரொம்ப அவங்க நல்லபடியாக போயிருப்பாங்க. அதுதான் இந்த ஹெல்த் யோகா பண்ணனால இப்படி தான் போவேன். ஹார்ட் அட்டாக்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, ஜஸ்ட்டு எறும்பு கடி மாதிரி தான் இருக்கும், அவ்வளோதாங்க. சரீரம் விடும்போது நம்ம நல்லபடியாக சரீரம் விடணும், நம்மளை சுற்றி இருக்கவங்க ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கு தான் நான் அந்த ஹெல்த் யோகா பண்ணுங்க அப்படிங்கிறது பாபா ஏன் மூலியமாக சொல்கிறாரு. ஸோ இது கண்டிப்பாக நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி பண்ணி அதுக்கப்புறம் இது உலகம் ஃபுல்லாக வைப்ரேஷன்ஸ் எல்லாருக்கும் இந்த இந்த நியூஸ் போய் சேரணும். அதுவும் கண்டிப்பாக நடக்க தான் போகுது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாபா குழந்தைங்க எல்லாருக்கும் இது போய் சேரணும். ஸோ இது ரொம்ப ரொம்ப வந்து நல்ல ஒரு விஷயம். ஸோ இது வந்து நம்ம ரொம்ப இது இதோட எப்படி சொல்கிறது, இதோட அந்த இது வந்து அவ்வளோ மேஜிக் பண்ணும். இது வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது, ஒவ்வொருத்தவங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய குமார் குமாரி எல்லோரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரொம்ப ஏன்னா ஒரு குமாரி வந்து அவங்களும் ஆக்சுவலாக டாக்டர் தான் நினைக்கிறேன். அவங்களுக்கு ஏதோ ஸ்டொமக் பெயின்னு சொன்னாங்க. இந்த யோகா பண்ணி பண்ணி அந்த ஸ்டொமக் பெயினே வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்புறம் ஒரு மாதாஜி, ஸோ நிறைய பேரோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஹெல்த் யோகா அவ்வளோ ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இது இதில் ஸ்ட்ராங் ஆகிட்டிங்கனாலே போதும். மற்றபடி ஆத்துமானு உணர்றது, மற்ற சேவைகள் செய்கிறது, மற்ற எல்லாமே நீங்கள் அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். ஸோ இது பண்ணால் நீங்கள் பிரஜையாக தான் ஆவீங்க, நான் அப்படி சொல்ல வரேன். இந்த ஹெல்த் யோகா வந்து ஒரு பேஸ்மெண்ட் ஆஃப் யோகா. கண்டிப்பாக பிரஜையாக ஒம்பது லட்சத்துக்குள்ளே வந்துடலாம். பட் இதை தாண்டி நான் ராஜா ராணி ஆகணும்னு யாராவது விருப்பப்பட்டீங்கன்னா இன்னும் நிறைய யோகா பண்ணுறதுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சும்மா உடம்பே பார்த்துட்டு இருக்கிறது நம்ம வேலை கிடையாது. உடம்பு முடிச்சு கட்டிக்கிட்டு அடுத்த வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் சமைச்சா போதுமா? மதியம், ஈவினிங் ஸ்நாக்ஸ், நைட்டு டீ இதெல்லாம் சமைக்கணும்ல. ஹெல்த் யோகா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி மற்ற யோகாஸ்லாம் எப்போ பண்ணுறது? ஸோ அதனால் ரொம்ப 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 இது ரொம்பவே ஒரு ஸ்பெஷல் பாபாவோட லைஃப்பில். உயிரை கொடுத்தேன் அப்படின்னு உயிரை கொடுத்து யோகா பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் உடம்பு ஆரோக்கியமாயிடும். ஸோ ஓம் சாந்திப்பா. மீட்டிங் முடிச்சுக்கலாம். எல்லோரும் எப்படி அனுபவம் பண்ணீங்க? ஓம் சாந்தி. Thank you Baba.
Om Shanti sister.
Om Shanti.
ஓகே, மீட்டிங்கை முடிச்சுக்கலாம். சாந்தி.
நல்லா தான் இருக்கு. இன்னைக்கு நான் உங்களோட கேட்டுட்டே அப்படியே பேசாம படுத்துட்டேன்.
Thank you Baba.
எனக்கு கால் வலி வரும்போதெல்லாம் நீங்க யோகா கொடுத்துடுறீங்க. அது நானும் ஒரு ஒரு பல தடவை நானும் பார்த்துட்டேன். எனக்கு ரொம்ப வலிக்குது பெயின் அப்படின்னு மனசுல நினைக்கும் போது உங்களோட யோகா அதுல வந்துருதாங்க. ஹெல்த் யோகா ஃபர்ஸ்ட் வந்துருது வாட்ஸ்அப்ல. ஆஹ் பரவாயில்ல இன்னைக்கு சிஸ்டர் கொடுத்துட்றாங்க அப்படின்ட்டு அட்டன் பண்ணிடுறேன்.
Thank you Baba, thank you. ஓகேப்பா, மீட்டிங்கை முடிச்சுக்கலாம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.